இருக்கும்படிக்கு
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால்,
அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர்
உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும்
பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
உன்னை மேன்மையாக வைப்பார்.
தலைப்பு என்னவென்று சொன்னால், கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், என்னுடைய கணவன் என்னை மேன்மையாக வைப்பான், என்னுடைய மனைவி என்னை மேன்மையாக வைப்பாள், நான் பெற்ற பிள்ளைகள் என்னை மேன்மையாக வைப்பார்கள், இல்லை என்னுடைய பிள்ளைகளை நான் நல்ல முறையில படித்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்போ ஒரு ஐடி ஜாப்போ ஏதோ ஒரு ஃபீல்டில் அவங்கள நான் வச்சுட்டா அந்த பிள்ளைங்க என்னை மேன்மையா பார்ப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்களுடைய நினைவு அது தவறானதாக இருக்கலாம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். எந்த மனிதனும் நம்மை மேன்மையாக வைக்க முடியாது. இந்த உலக காரியங்கள், அது ஒருவேளை உன்னுடைய படிப்போ அல்லது ஒரு நல்ல ஒரு அரசாங்க வேலையோ அல்லது நல்ல தொழிலோ நல்ல ஜாதியோ எதுவோ என்னை மேன்மையாக வைக்க போவது கிடையாது. கர்த்தர் தான் உன்னை மேன்மையாக வைக்க முடியும். யார் உங்களை மேன்மையாக வைக்க முடியும்? மேன்மை அப்படின்ற வார்த்தையினுடைய விளக்கம் என்ன? மேன்மை என்ன? மேன்மை என்றால் என்னன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஒருவர் ஒவ்வொரு காரியங்களை நீங்க சொல்லலாம். மேன்மைனா என்ன அப்படின்னா, மேன்மை என்றால் ஒரு சிறப்பான ஒரு ஆசீர்வாதம், ஒரு சிறப்பு. ரெண்டாவது பெருமை, மூன்றாவது கௌரவம். இதற்கு பேர் தான் மேன்மை. சிறப்பு, பெருமை, கௌரவம். இதற்குடைய பேர் என்ன? மேன்மை. தேவன் உங்களை சிறப்பாக வைப்பார், பெருமையாக வைப்பார், கௌரவமாக வைப்பார். இதெல்லாம் அடக்குன இதற்குள்ள இது இந்த மூன்று சொற்களும் அடங்கிய வார்த்தை தான் மேன்மை. நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன இல்ல, ஒரு சிறப்பான ஒரு நிலைமை இல்ல, ஒரு பெருமையான ஒரு வாழ்க்கை இல்ல, ஒரு கௌரவமான வாழ்க்கை இல்ல. இதெல்லாம் எதை அடங்கினது? இதெல்லாம் தெய்வம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். நம்ம பார்க்கிறோம், இந்த கானாவூர் கல்யாணத்திலே திராட்சை ரசம் குறைவுபட்டது. திராட்சை ரசம் குறைவுபட்ட போது இயேசுவினிடத்திலே போய் சொல்லுகிறார்கள். இயேசு ராஜா அதற்கு என்ன சொல்லுகிறார்? 6 கச்சாடிகளில் என்ன செய்யுங்க, தண்ணீரை நிரப்புங்கள் என்று சொன்னார். அதை நிரப்பப்பட்ட அந்த வெறுமையான தண்ணீருக்கு தேவன் ஒரு மேன்மையை கொடுக்கிறார். வெறுமையான தண்ணீருக்கு ஒரு மேன்மையை கொடுக்கிறார். ஒரு திராட்சை ரசம் செய்யணும்னா என்னென்ன தேவை? திராட்சை தேவை, சுகர் தேவை, எசன்ஸ் தேவை, எவ்வளவு வேலைகள் இருக்கிறது. அப்பொழுதுதான் அந்த தண்ணீர் திராட்சை ரசமாக மாறும். வெறுமையா இருக்கக்கூடிய தண்ணி திராட்சை ரசமா மாறாது. ஆனா தெய்வம் நம்முடைய இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? ஒரு வெறுமையான அந்த தண்ணீருக்கு அவர் ஒரு மேன்மையை கொடுத்து ஒரு சுவையுள்ள திராட்சை ரசமாக மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கை கூட வெறுமையா இருக்கு, ஒண்ணுமே இல்ல, வெறுமையான வீடு. இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், காணிக்க போட கூட காசு இல்லை, காணிக்க போட கூட என்ன இல்லை, கையில காசு இல்லை, அவ்வளவு ஒரு கஷ்டம், அவ்வளவு ஒரு சூழ்நிலை இருக்கலாம். கையில எதுவுமே இல்லை, நல்ல வருமானம் இல்ல, நல்ல வேலை இல்ல, நல்ல ஒரு காரியங்கள் வாழ்க்கையில எதுவுமே இல்லை, வெறுமையா இருக்கிற. இந்த வெறுமையா இருக்கிற உனக்காக தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை மேன்மையாக வைப்பேன் என்று. ஒன்றுமே இல்லாம இருக்கிற பாத்தீங்களா, உங்களை தான் கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை எப்படி வைப்பேன்? மேன்மையாக வைப்பேன். 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்கு, பைக் டிவே கட்டல, பைக் எடுத்துட்டு போயிருவேன்றான், வீட்டு வாடகை கட்டல, வீட்டை காலி பண்ணுன்னு சொல்றாங்க. இந்த வெறுமையான உன்னுடைய வாழ்க்கையை தான் தேவன் மேன்மையாக வைக்க விரும்புகிறார். ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நீ கவலையப்படாத, கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். வாழ்க்கையில எதுவுமே இல்லை என்னிடம், நான் என்ன செய்யறதுனே புரியல, கர்த்தர் உனக்கு சிறப்பை தருவார். அந்த வெறுமையான அந்த தண்ணீருக்கு கர்த்தர் சிறப்பை தந்தார், பெருமையை தந்தார், கௌரவத்தை தந்தார். எப்படிப்பட்ட கௌரவம்? அது தண்ணி எடுத்து குடிக்கிறாங்க, குடிச்சவங்க என்ன சொல்றாங்க? இப்பேற்பட்ட ஒரு திராட்சை ரசத்தை நாங்க இதுவரைக்கும் நீங்க கொடுக்கவே இல்லையே. எதை பார்த்து சொல்றாங்க? அந்த பெருமையான தண்ணீரை பார்த்து சொல்றாங்க, இது இவ்வளவு ஒரு சுவையான திராட்சை ரசத்தை இதுவரைக்கும் நீங்க எங்க வச்சிருந்தீங்க? எல்லாரும் வந்து மொத பந்தியில தான் சுவையான திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க, கடைசி பந்தியில பாத்தீங்கன்னா சுவை குறைஞ்சதா இருக்கும். எப்படி சுவை குறைஞ்சதா இருக்கும்? ஆட்கள் கூட கூட திராட்சை ரசம் குறைய குறைய என்ன பண்ணுவாங்க? ஆட்கள் கூடுது, திராட்சை ரசம் குறையுது. இப்ப என்ன பண்ணுவாங்க? தண்ணியை ஊத்தி கலக்கிடுவாங்க, டேஸ்ட் மாறிடும். அதுக்குதான் வந்த மக்கள் சொல்றாங்க, எல்லாம் ஆரம்பத்துல சுவையானதை கொடுத்துட்டு இறுதி பந்தியில சுவை குறைஞ்சதை கொடுப்பாங்க. நீங்க இப்ப பார்த்தா இந்த கடைசி பந்தியில இவ்வளவு சுவையான திராட்சை ரசம் தரீங்கன்னு சொல்லி அந்த பெருமையான பச்சை தண்ணிக்கு ஏசப்பா ஒரு கௌரவத்தை கொடுக்குறாரு, ஒரு பெருமையை கொடுக்குறாரு. இன்னைக்கு நம்ம எல்லாம் எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறோம்?
வெள்ளக்காடு சர்ச்சில் தான் இருக்கிறோம், தண்ணி நிறைந்த ஒரு ஆலயத்துல தான் இருக்கிறோம். ஆனா கர்த்தர் இதற்கு ஒரு சிறப்பையும் இதற்கு ஒரு பெருமையையும் இதற்கு ஒரு கௌரவத்தை என்ன செய்வார்? கட்டாயமாக கொடுப்பார். ஆனா தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். உன்னை நீ பெருமையா பேசக்கூடாது, ஆனா கர்த்தர் உன் பேரை பெருமைப்படுத்துவார். ஆபிரகாமுக்கு சொன்னாரு, நான் உன் பேரை என்ன பண்ணுவேன்? பெருமைப்படுத்துவேன். உன் பேரை, நம்முடைய பேரை நம்ம யார் தெரியுமா அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது? பெருமைப்படுத்தக்கூடாது. பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். உங்களை நீங்க பெருமைப்படுத்தக்கூடாது, உங்களை நீங்க உயர்த்தக்கூடாது. உங்களை உயர்த்த இயேசு, உங்களை உயர்த்துகிறவர் இயேசு, அவர் தான் உங்களை உயர்த்துவார். அவர் தான் உங்க பேரை என்ன செய்வார்? பெருமைப்படுத்துவார். நம்ம பேரை நம்ம பெருமைப்படுத்திக்கவே கூடாது. நம்ம பேரை நம்ம பெருமைப்படுத்திக்க கூடாது. நம்ம பேரை பெருமைப்படுத்த கர்த்தர் இருக்கிறாரு, நம்மளை உயர்த்த கர்த்தர் இருக்கிறாரு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். எப்படி வைப்பார் ஆண்டவர் நம்மை? மேன்மைனா என்ன சொன்ன? மூணு சொல்லுங்க. மேன்மைனா என்ன சொன்ன? சிறப்பு, பெருமை, கௌரவம். இது எல்லாத்தையும் உங்களுக்கு தருவார், எல்லாத்தையும் தருவார். உலகம் நம்மளை கேவலமா, அற்பமா, இது ஒண்ணும் இல்லாததுடா, இது கடங்காட்சிடா, இது மோசமானதுடா, ஏதோ ஒரு பேரை நம்ம கொடுக்கலாம். ஆனா கர்த்தர் நமக்கு சொல்றாரு, நான் உன்னை எப்படி வைப்பேன்? மேன்மையா வைப்பேன். நீங்க கவலையே படாதீங்க, எதை நினைச்சு கவலைப்படாதீங்க. சாட்சி சொல்லும் சிஸ்டர் சொன்னாங்க, எனக்கு யாருமே இல்லை, நான் ஏசப்பாவை தான் நம்பி இருக்கிறேன். நீ ஏசப்பாவை மட்டும் நம்பிரு, அவர் உன்னை மேன்மையா வைப்பாரு. யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் உன்னை அசிங்கப்படுத்துனாங்களோ, அவங்க கண்களுக்கு முன்பதாக தெய்வம் உங்களை எப்படி வைப்பார்? மேன்மையாக வைப்பார். இன்னொரு வசனத்தை வாசிங்க. யோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க. யோசுவா 3:7.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
ஆண்டவர் சொல்றார் யோசுவா கிட்ட, இன்று எல்லோரும் பார்க்கும் அளவிற்கு அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உன்னை எப்படி வைப்பாரு? யார் கண்ணுக்கு முன்னாடி? ஜனங்கள். இந்த மக்கள் எத்தனை பேர் உன்னை தூசிச்சாங்க, எத்தனை பேர் உங்களை இளக்காரமா பார்த்தாங்க, எத்தனை பேர் உங்களை கேவலப்படுத்தி பேசினாங்க, அவங்க கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உன்னை எப்படி வைக்க போறாரு? யார் கண்ணுக்கு முன்னாடி? யார் கண்ணுக்கு முன்னாடி? உங்களுக்கு நினைக்கல, இவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் உயர்ந்திருக்கணும்ப்பா அப்படின்னு யாருன்னா நினைச்சிருக்கீங்களா? இவங்க கண்ணுக்கு முன்னாடி நான் உயர்ந்திருக்கணும், இவங்க கண்ணுக்கு முன்னாடி என்னை கேவலப்படுத்தினாங்க பாருங்க, என்னை அசிங்கப்படுத்தினாங்க பாருங்க, என்னை அற்பமா பண்ணாங்க பாருங்க. உலகத்துல நிறைய ஜனம் இருந்தாலும் இவன் ஒருத்தன் முன்னாடி நான் எப்படி இருக்கணும் அப்படி யாருன்னா இருக்காங்களா உங்களுக்கு?
இவன் ஒருத்த முன்னாடி நான் மேன்மையா இருக்கணும், இவன் ஒருத்த முன்னாடி நான் கௌரவமா இருக்கணும், இவன் ஒருத்த முன்னாடி நான் பெருமையா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிற பாருங்க. கர்த்தர் அவங்க கண்ணுக்கு முன்னாடி உங்களை எப்படி வைப்பாரு? மேன்மையா வைப்பார். ஆண்டவரே சொல்றாரு பாருங்க, அவர்கள் கண்களுக்கு முன்பதாக நான் உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொல்றேன். இப்படிப்பட்ட தெய்வத்தை நம்ம ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். நீ நம்பி வந்திருக்கிற தெய்வம் உன்கிட்ட இருந்து புடுங்குற தெய்வம் அல்ல, உன்னை மேன்மையாக வைக்கிற தெய்வம். நீங்க நம்பி வந்த தெய்வம் எப்படிப்பட்டவர்? மேன்மையாக வைக்கிற தெய்வம். உங்களை கேவலப்படுத்தி, உங்க மனசை காயப்படுத்தி உங்களை அழ வச்சாங்க பாருங்க. உங்களை எத்தனை பேர் அழ வச்சிருப்பாங்க? அழ வச்சிருக்காங்களா என்ன? உங்களை என்ன நிறைய பேர் அழ வச்சிருக்காங்க இல்ல? ஆனா உங்களை நிறைய பேர் அழ வச்சிருக்கலாம். ஆனா அவங்க கிட்ட நம்ம அழாம இருந்திருக்கலாம், அவங்க கிட்ட நம்ம சண்டை போடாம இருந்திருக்கலாம். ஆனா நம்ம கண்ணீரை கர்த்தர் பார்த்திருக்காருல, அவங்க கண்ணுக்கு முன்னாடி இன்னும் நம்மளை எப்படி வைப்பாரு ஏசப்பா? எப்படி வைப்பாரு? அவனுக்கு இன்னும் வயித்தெரிச்சலா போகணும். அவங்களுக்கு இன்னும் எப்படி இருக்கணும்? வயித்தெரிச்சலா போகணும். அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மளை எப்படி வைப்பாருங்க? மேன்மையா வைப்பார், நிச்சயம் வைப்பார். எது உன்னிடம் இல்லையோ அதை கர்த்தர் உனக்கு ரெட்டத்தனையா தருவார். உன்னிடம் இல்லாததை எப்படி தருவாரு? ரெட்டத்தனையா தருவார். அவர் ஒன்னா தர மாட்டார். இவ்வளவு நாள் கண்ணீர் வடிச்சல, அந்த கண்ணீருக்கு பலன் என்ன தெரியுமா? ரெட்டத்தனையான பலன் வரும். வேதம் சொல்லுகிறது, நம்பிக்கையுடைய சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இதோ நான் இரட்டிப்பான நன்மையை தருவேன் சொல்றேன். நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கண்ணீர் வடித்தாயோ, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு அழுதாயோ, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு புலம்பினாயோ, எல்லாத்துக்கும் தெய்வம் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை நிச்சயமா உங்களுக்கு தரும். விசுவாசிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தெய்வம் உங்களுக்கு சிறப்பானதை, தெய்வம் உங்களுக்கு பெருமையானதை, தெய்வம் உங்களுக்கு கௌரவமானதை தருவார். அவர் தர்றதெல்லாம் சாதாரணமானதை தருவார் மட்டும் நினைக்காதீங்க. ஏசப்பா தர்றது எப்படி தெரியுமா தருவாரு? சாதாரணமானது. நாய்க்கு போடுவோம் பாருங்க. நாய்க்கு எதை போடுவோம்? எங்க வீட்டுல எங்க நாய்க்கு எதை தெரியுமா போடுவோம்? நாங்க சாப்பிட்டுட்டு மீதி மிச்சம் இதை தான் போடுவோம். சில பேர் வீட்டில் அப்படி போடுவீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனா எங்க வீட்டில் நாங்கள் அப்படிதான் போடுவோம். சாப்பிட்டுட்டு மீதி மிச்சம் இருக்கிறத தான் என்ன பண்ணுவோம், கடைசியா போடுவோம். ஆனா ஏசப்பா அப்படி போட மாட்டாரு. நமக்கு சுட சுட போடுவார். எப்படி போடுவாரு? சுட சுட போடுவார். அப்படியே இறக்குன உடனே போடுவார். அதுதான் தெய்வம். ஏன்னா நம்முடைய தெய்வம் நமக்கு தர்றதெல்லாம் சிறப்பானதாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும். அவர் எதையும் அற்பமானதை என்ன பண்ண மாட்டாரு. அப்படிதான் உங்களுக்கு எல்லாம் தந்திருக்கிறார். உங்களுக்கு தந்ததெல்லாம் எப்படிப்பட்டது?
சிறப்பானது, சிறந்தது. உன்னுடைய பிள்ளைகள் உனக்கு சிறப்பானவர்கள் தான். உன்னுடைய கணவன் உனக்கு சிறப்பானவன் தான். உன்னுடைய மனைவி உனக்கு சிறப்பானது தான். உன்னுடைய வீடு உனக்கு சிறப்பானது தான். உன்னுடைய குடும்பம் உனக்கு சிறப்பானது தான். ஆனா நீ அதை எப்படி பார்க்கறேன்னு எனக்கு தெரியல. ஆனா தெய்வம் தந்தது அத்தனையும் எப்படிப்பட்டதா தான் இருக்கும். நான் அப்படிதான் நினைக்கிறேன். தெய்வம் எனக்கு சிறப்பான மனைவி தான் கொடுத்திருக்காரு, தெய்வம் எனக்கு சிறப்பான பிள்ளைகளை தான் கொடுத்திருக்கிறாரு. அதே போல அவங்களும் நினைப்பாங்கன்னு தான் நானும் நினைக்கிறேன். தெய்வம் எங்களுக்கு சிறப்பான அப்பா கொடுத்திருக்காரு, தெய்வம் எனக்கு சிறப்பான கணவனை கொடுத்திருக்குன்னா அவங்களும் நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு தெரியாது. ஆனாலும் தெய்வம் நமக்கு கொடுத்ததெல்லாம் சிறப்பானதா இருக்கும். நீங்களும் எனக்கு சிறப்பானவர்கள் தான். தெய்வம் தந்த என்னுடைய விசுவாசிகள் எல்லாரும் எப்படிப்பட்டவங்க? எப்படிப்பட்டவங்க? எல்லாருமே சிறப்பானவர்கள் தான்.